ஆத்ம வாழை விவசாயி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். கோழி வளர்ப்பில் நாம் சந்திக்கிற முக்கியமான பிரச்சனைகள் ஒன்று, நாம் பண்ணையில் இருக்கிற கோழிகள் நம்ம பண்ணையை விட்டு நம்ம பண்ணைக்கு அப்பால் உள்ள நிலப்பகுதிகளுக்கு சென்று விடுவதனால அண்டை வீட்டாருடனும் அண்டை தோட்டத்தாருடனும் நம்மளுக்கு அடிக்கடி சச்சரவுகள் ஏற்படுறது வழக்கமாக இருக்குது. அதுக்கான தீர்வு தான் இந்த வீடியோ. இவ்வாறாக நம்ம கோழிகள் நம்ம பண்ணையை விட்டு மற்ற இடங்களுக்கு பறந்து செல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு புதுவிதமான முயற்சியை நம் பார்த்த ஒரு பண்ணையில் செஞ்சுருந்தாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அதாவது கோழியோட இறக்கையில் ஒரு குச்சியை கொண்டு கட்டியிருந்தாங்க. இரண்டு இறக்கையிலையும் கட்டியிருந்தாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும். அதனுடைய இரண்டு இறக்கையிலையும் சேர்த்து குச்சிகளை அதனுடைய இறக்கை மேலே பறக்க முடியாதபடி கட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி கட்டுறதுனால கோழிகள் வந்து அதனால் மேல் கொண்டு பறந்து போக முடியாது, நடந்து மட்டும்தான் செல்ல முடியும். இந்த ஒரு சூழ்நிலையில் அதனால அந்த கோழியோடைய பண்ணை அமைப்பை தாண்டி வெளியே போக முடியாது. நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த பண்ணையில் பார்த்திங்கன்னா கோழிகள் தங்குறதுக்காக இருபது அறைகள் கொண்ட ஒரு நீண்ட அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் சுற்றிலும் பார்த்திங்கனாக்கா அந்த பண்ணை அமைப்பை சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று அடி உயரம் மட்டுமே கொண்ட வலைகளை அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் மூன்று அடி தான் இருக்குது. நார்மலாக பார்த்திங்கன்னா எல்லா பண்ணைகள்லையும் ஆறு அடி பத்து அடி வரலும் கட்டுறாங்க, கோழிகள் பறந்து போகாத அளவுக்கு இருக்கிற மாதிரி. ஆனால் இவங்க கட்டியிருக்கிற அளவு பார்த்திங்கன்னா வெறும் மூணு அடி தான் ஹைட் கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த மூணு அடி ஹைட்லேயே கோழிகள் வெளியே போகாமல் இவங்களால் தடுக்க முடியறதுக்கு காரணம் அந்த கோழிகளுடைய இறக்கையில் கழுத்துக்கு கீழே இறக்கையோடு சேர்த்து ஒரு குச்சியை கட்டி அதை கொண்டு கோழிகள் வெளியே பறந்து செல்லாதவனும் பார்த்துட்ருக்காங்க. இது போன்ற அமைப்பை கோழிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது மூலிமா கோழிகள் நம்ம பண்ணையிலேருந்து வெளியே போகாமல் தடுக்க முடியும். ஆனால் அதே சமயம் இதில் ஒரு ஆபத்து இருக்குது. அது என்னென்னா, கோழிகள் பெரிய கோழிகளுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இளங்கோழிகளுக்கு நம்ம இது மூலம் கட்டுறப்போ கழுகு, வரிச்சாளி, கோட்டான் போன்ற பிராணிகள் பறவைகளிலிருந்து நம்ம கோழிகளை காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமமாயிரும். இது மூலிமா அது ஈஸியாக கோழிகளை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அது அமையும். கோழிகளால் அதிக வேகத்தில் அந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியாது. அதனால் இதுவே அதுக்கு ஒரு ஆபத்தாக முடியலாம். இருந்தாலும் இந்த ஒரு அமைப்பில் நம்ம வெளிப்புற ஆபத்துகள் மேல் மேல் வலைகளை கட்டிவிட்டு உட்புறமாக வளர்த்துனா இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்தலாம். இந்த முறையை நம்ம அதிகமாக செம்பரி ஆடு வளர்ப்பில் நம்ம பார்த்துருப்போம். அதாவது வேலிகளை பூந்து அடுத்த காட்டுக்கு போகாமல் இருக்கிறக்காக குறுக்க குச்சிகளை கட்டியிருப்பாங்க கழுத்தில். அதுபோல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கும் இதை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறது தெரில. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா, இல்லை இதில் ஏதாவது டிஸ்அட்வான்டேஜ் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வாழை விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.